வாழ்வு முழுக்க பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. ஆனா பாத்தீங்கன்னா சொந்த வக்கீல் பிராமண, ஆடிட்டர் பிராமண, வீட்டுல இருக்கிற மருத்துவர் பிராமண, மக்களை ஏமாத்தணும், எப்படியாவது அந்த பவரை போய் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அள்ளி தெளிச்சாங்க. அதுல முதல் விஷயம் எந்திரன் ரோபோ மாதிரி அவர் நல்லா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா போறது ஒரு கனவு உலகத்துல வாழ்றது. நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, இதுதாங்க தமிழகத்தின் தாரக மந்திரமா வரப்போகுது. நான் அன்றும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், Annamalai is a dynamic leader, அது நோ டவுட். தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். திமுக என்ற கட்சியே தமிழக அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடாது என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்குங்கிறது சந்தி சிரிச்சு, சந்திக்கு மேல நாடு சிரி, வீடு சிரிச்சு, நாடு சிரிச்சு, இன்னைக்கு ஆசியா கண்டமே சிரிக்கிற அளவுக்கு.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்ம கூட வந்து Salem Manikandan சார் இணைஞ்சிருக்காங்க. பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா நடந்து கொண்டிருப்பது திமுக ஆட்சி, மக்களுக்கு குறை மட்டுமே இருக்கிறது என்றே களத்தில் வந்து தெரியுது. சோ பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம Salem Manikandan கூட டிஸ்கஸ் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம். சாமானிய மக்களுக்கு உண்மையான அரசியல் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சாமானியர் தொலைக்காட்சிக்கு தம்பிக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். சொல்லுங்க
சார். நம்ம இதுக்கு மேல வந்து ரெகுலரா எலெக்ஷன் வழியும் பேச போறோம். டெய்லி வந்து திமுக வாக்குறுதி ஒண்ணு ஆர் சொன்னதை செய்யாத ஒண்ணு, அதை பத்தி பேசலான்னு இருக்கோம். சென்ற தேர்தலை பொறுத்தவரை குறிப்பாக சொல்ல போனா மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப கவர்ச்சியான வாக்குறுதியா இருந்தது வந்து மாதம் ஒரு முறை வந்து நாங்க கரண்ட் பில் கட்டணம் வந்து வசூல் பண்ணுவோம். அதை நம்பி பல பேர் ஓட்டு போட்டாங்க. குறிப்பாக குடும்ப தலைவர்கள் நிறைய பேர் வந்து திமுக பக்கம் வந்து ஓட்டு போட்டதுக்கு அது ஒரு பெரிய காரணம். கிட்டத்தட்ட 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 9 மாசம் தான் இந்த ஆட்சி இருக்கு. இதுவரை அந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. அதற்கு என்ன காரணம் பாக்குறீங்க? இல்ல அதுவுமே வந்து பொய் வாக்குறுதியா நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு ஒரு பாட்டு இருக்கும். நிறை ஒன்றும் இல்லை திராவிட கண்ணா அப்படிங்கிறது தான் புதிய பாடலுங்க. 506 நம்ப முடியாத வாக்குறுதிகள். வாழ்வு முழுக்க பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. ஆனா பாத்தீங்கன்னா சொந்த வக்கீல் பிராமண, ஆடிட்டர் பிராமண, வீட்டுல இருக்கிற மருத்துவர் பிராமண, அதே மாதிரி வடநாட்டு புரோகிதர் ஒருத்தரை கூட்டிட்டு வந்து பாண்டே அப்படின்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியாத வாக்குறுதி, STALIN தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்லாம் மக்களை வந்து, அதாவது கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க நாகராஜ், யானை போறது தெரியக்கூடாதுன்னா பூனையை தூக்கி தொப்புன்னு பொதுக்குளத்துல சத்தம் வர்ற மாதிரி போடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு தேர்தல் நேர சாகசங்கள்ல அந்த திமுகவுக்கு அப்படின்னு இருக்கிற அந்த எக்கோ சிஸ்டம் எப்பயுமே வந்து ஈகோ சிஸ்டம் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். அதை வச்சு அவங்க பண்ணுனாங்க. அதை விட பாத்தீங்கன்னா உலக பொருளாதார வல்லுநர்கள் ரகுராம் ராஜன் நம்ம திமுகவுல இருப்பாரு, அகில உலக பொருளாதார மேதை, அவருக்கு வந்து ஏன் இன்னும் வந்து பாரத் ரத்னா நான் அதுக்கு மேல ஏதாவது பட்டம்லாம் தரலன்னு தெரியல. ஜெயரஞ்சன் இவங்களெல்லாம் வச்சு ஒரு 26 குழுக்களை போட்டாருங்க. அதாவது அந்த முதல்ல தேர்தல் வாக்குறுதியை பாத்தீங்கன்னாவே ஒரு இதுவரை தமிழகத்தை ஒரு 5 முறை ஆண்ட ஒரு கட்சி திமுக, நம்ப முடியாத வாக்குறுதிகள் இதெல்லாம் நாளைக்கு நம்ம போய் சீட்ல உக்காந்தோம்னா, இப்ப ஆட்சிக்கு இது வரைக்கும் வராத கட்சி ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க, பாமகவோ இல்ல தமிழகத்தை பொறுத்த மட்டும் பாஜக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மத்தியில அவங்க ஆட்சியில் உள்ள ஒரு பொறுப்பான கட்சி. தேமுதிக இல்ல நம்ம தமிழ் தேசிய அதிபர் இருக்கிறாரு அவரு, இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தா பரவாயில்ல. மக்களை ஏமாத்தணும், எப்படியாவது அந்த பவரை போய் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அள்ளி தெளிச்சாங்க. அதுல முதல் விஷயம் நீங்க கேட்ட மாதிரி பாத்தீங்கன்னா, மாதாந்திர மின் கட்டணம் எடுப்போம், உங்களுக்கு மாதந்தோறும் வர்றதுனால இவ்வளவு குறையும் அப்படின்னு கிராஃப் எல்லாம் போட்டு காட்டாங்க. இன்னைக்கு 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேச்சே இல்லை. அதுல ஒரு பக்கம் டான்ஜெட்கோ ஊழல் ஒரு பக்கம் தனியா போறதுங்க. சிலிண்டருக்கு விலை குறிப்போம் அப்படின்னு சொல்லி எது எதுக்கு சம்பந்தம் இல்லையோ அதெல்லாம் நாங்க குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பெட்ரோலுக்கு வந்து இதுன்னு சொன்னாங்க, டீசலுக்குன்னு சொன்னாங்க. அந்த இதை எதுவுமே அவங்க பண்ண மாதிரி இல்லை. அதே சமயத்துல அன்றைக்கு பக்கத்துல இருந்த கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்த பாஜக வந்து சொன்னபடி டீசலுக்கு கிட்டத்தட்ட 4 ரூபா அவங்க ரேட்டை குறைச்சாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சர்வரோக நிவாரணி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. எதை கேட்டாலும் ஏப்பா பெட்ரோல் இந்த டீசல் விலையை குறைக்கல, மோடி காரணம், amitshah டாடி காரணம், ரவி காரணம், எதை எடுத்தீங்கனாலும் ஒன்றிய அரசு காரணம், குன்றிய அரசு காரணம் அப்படின்னு ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க நாகராஜ். நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்ற தேர்தல், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தல், ரோட்டு பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல் அப்படிங்கிறத ஒவ்வொரு தமிழர்களும் உணர்ந்திருக்கிறாங்க. இங்க யாரும் முட்டாள் இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா 2026ல மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற தேர்தல் வந்து 2024லயே முற்று பெற்றது. இந்திய மக்கள் மோடி வேணும்னு தமிழகம் வேற மாதிரி தீர்ப்பளிச்சாங்க. 2026 பொறுத்த மட்டில் 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து STALIN வேண்டுமா அப்படின்னு 1 to 1 போறத அழகா மடைமாற்றம் பண்ணி, நான் சொன்ன மாதிரி யானை போறது தெரியக்கூடாதுன்னா பூனையை தூக்கி பொதுக்குளத்துல டொப்புன்னு சத்தம் வர்ற மாதிரி போடுங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா இந்த அந்த காலத்துல இருந்து அற பழசு இவனுங்க. இதை பாத்தீங்கன்னா இந்த மொழி உணர்வு, இன உணர்வு, தமிழா இன உணர்வு கொள், வடக்கு வாழுது தெற்கு தேயுது, தாய்மொழி இருக்கு நாய்மொழி எதுக்கு, வடக்கத்தை வாழ்றான் தெற்கு தேஞ்சிக்கிட்டே போகுது, இப்படியே இந்த அந்து போன அறத பழசான ஈஸ்ட்மன் கலரு மொழி உணர்வு போய் ஒளிஞ்சுக்குவானுங்க. எதா ஏன்டா உன் ஆட்சி எப்படி இருக்குதுன்னு கேட்டா பாரு இன உணர்வு கொள்ளுமா, ஏன் மக்களை போட்டு இப்படி வதைக்கிற, சட்ட ஒழுங்கு ஏன் இப்படி பிரச்சனை இருக்குதுன்னா ஐயோ இவன் தமிழின துரோகி, இவன் வந்து ஆரியம் வந்து இப்ப புதுசா என்ன சொல்லுவானுங்க, சங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆட்சி அவலம் விலைப்பட்டியல் மாதிரி ஒரு காலை பிரபல தினசரியில கொலைப்பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ப முடியாத அளவுக்கு தமிழகத்துல எப்ப பார்த்தாலும் திமுகனா சட்ட ஒழுங்கு பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்குன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். ஆனா ஒரு விதத்துல நான் ஏத்துக்கிறேங்க, அவங்க தகப்பனார் கருணாநிதி அவர்கள் சாதனையை விஞ்சி விட்டார் மரியாதைக்குரிய முதலமைச்சர். அதை நான் எந்த விதத்திலையும் மறுத்து சொல்ல மாட்டேன். 2011 வரைக்கும் அவங்க அப்பா 2006ல இருந்து 11 வரைக்கும் கொடுத்த அந்த ஆட்சி தான் இதுவரை தமிழகம் கண்டிராத மிக மிக மோசமான ஆட்சி அப்படிங்கிறதுனாலதான் 2011 தேர்தலில் தூக்கி 3வது இடத்துக்கு அடிச்சாங்க. அதிமுகவோட அன்னைக்கு கூட்டணி சேர்ந்த விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அந்த விஷயத்தில் அவருடைய தகப்பனாரை விஞ்சி விட்டார் STALIN. நான் இன்னைக்கு சொல்றேன், உங்க டிவி மூலமா எழுதி வச்சுங்க, 3வது இடத்துக்கு தள்ளப்படும் திமுக 4வது இடத்துக்கு போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. எல்லாமே பொய் வாக்குறுதிகள். அதிமுக ஆட்சியில இருந்த நலத்திட்டங்களை நிறுத்தி அதை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, உங்க மேல் பாக்கெட்ல இருக்கிற 100 ரூபாய் காசை எடுத்து ரெண்டு 50 ரூபாய மாத்தி இந்தா புடிச்சுக்கோ அப்படின்னு கீழ் பாக்கெட்ல கொடுக்கறதுங்க. அம்மா கிளினிக் மூடினாங்க, ஏழைகளுக்கு இந்த உணவிட்ட அம்மாவுடைய உணவகத்தை மூடினாங்க, கிளினிக்கை மூடினாங்க, ஓஎஃப்பி நிறுத்தி வச்சாங்க, குழந்தைங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்த லேப்டாப்பை நிறுத்தம் பண்ணாங்க, தாலிக்கு தங்கங்கிற அற்புதமான திட்டத்தை எல்லாம் நிறுத்திட்டு அந்த எழுதி கொடுக்குறவன் கலைஞர் டிவில இருந்து நல்ல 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 தமிழ் பேரை நான் முதல்வன், நீ முதல்ல உன் கட்சியில ஒன்ன தவிர வேற ஒன்னே முதல்வனாக்கி விடு பார்க்கலாம், என்னமோ அந்த முதல்வி இப்படி எல்லாம் வந்து பேர் எழுதி வெறும் பேரு வச்சிய சோறு வச்சியா அப்படின்னு கேட்பாங்க. நாய்க்கு பேரு வச்சிய சோறு வச்சியாங்கிற மாதிரி நல்லா கவர்ச்சியான தமிழ் பேரை வச்சுக்கிட்டு எந்திரன் ரோபோ மாதிரி அவர் நல்லா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா போறது ஒரு கனவு உலகத்துல வாழ்றது. ஆக 234 ஜெயிப்போம், 234 டெபாசிட் போவோம் அப்படிங்கிற யதார்த்த நிலைமையை அவர் மறந்துட்டு அவர் ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. சர்வதேச போதை மண்ணை வந்து போதை கடத்தல் மன்னனுக்கு கட்சியில உயரிய பொறுப்பு கொடுத்து அவன் பாத்தீங்கன்னா டிஜிபியோட போய் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இந்த மாதிரி கொடுமை இது வரைக்கும் தமிழகத்தில் நிகழ்ந்ததா நீங்க பார்த்திருக்கிறீங்களா? சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கொலை பிரச்சனை, நேர்மையா ஏதாவது நல்ல நியாயத்துக்கு குரல் கொடுக்குற சமூக ஆர்வலர்களை போய் வெட்டி கொல்றது, என்ன கொன்னுடுவாங்க என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கருணாநிதியோட PSO பாதுகாப்பு அதிகாரியா இருந்த ஒருத்தரையே சொன்ன 3 நாள்ல கொல்றது. அதே மாதிரி ஒரு அதிமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சி சம்பவம் அப்படிங்கிறது ஒரு கரும்புள்ளி, நான் அதை மறைக்கவே இல்லை, மறுக்கவும் இல்லை. அதை விட மிக மோசமா பல பெண்கள் பாதிக்கப்பட்ட, இதுக்கு பின்னாடி பல சார்கள் இருக்கிற இந்த வழக்கை வந்து திட்டமிட்டு மூடி மறைச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒரு சார் அவனை மட்டும் குற்றவாளியா காமிச்சு வேக வேகமா justice hurried is justice buried அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க மூடி வச்சாங்க. அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு மீண்டும் வருவோம், இன்னும் 8 அமாவாசை முடிஞ்ச உடனே நாங்க ஆட்சிக்கு வந்து அந்த சார்கள் STALIN சாராக இருந்தாலும் அப்படி சொன்னாரா அது தெரியல, STALIN சார் குரல் கொடுத்தாலும் நாங்க வந்து அவங்கள வந்து உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது நிச்சயமா நடக்க போகுது. தமிழக மக்கள் உண்மையான விடியலை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 2026ல பொத்தான் அமுத்தி நான் பல முறை சொன்ன மாதிரி நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, இதுதாங்க தமிழகத்தின் இன்னைக்கு தாரக மந்திரமா வரப்போகுது. இன்னைக்கு முத முதல்ல ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படின்னு 2026ல கொடுக்க போற அந்த தீர்ப்பு. இங்க ஒரு பொய்யா சும்மா நாச்சுக்கு ஒண்ணு சொல்லுவானுங்க, மோடி எதிர்ப்பு அப்படி இப்படிலாம். கடந்த முறை நல்ல வாக்குகள் வாங்கியிருக்குது பாஜக, 2014லயே நல்ல வாக்குகள் வாங்கியிருக்குது. எங்க இந்த கூட்டணி அமையாம போயிருமோ அப்படின்னு என்ன மாதிரி கவலைப்பட்டவங்க எல்லாம் நிறைய பேர் உண்டு. இன்னைக்கு இந்த கூட்டணியை ரெண்டு பேரும் சாணக்கியர், அரசியல் சாணக்கியர், இந்தியாவின் இரண்டாவது இரும்பு மனிதர் அப்படின்னு அமைக்கக்கூடிய amitshah அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த நல்லதொரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. இது ஒரு வெற்றி கூட்டணி, தமிழகத்தை மீட்க போகும் கூட்டணி, தமிழகத்தை காப்பாற்றும் கூட்டணி அப்படின்னு தான் நான் பாக்குறேங்க.
சார், ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த இடத்துல வருது. நீங்க சொன்னீங்க திமுக மேல கடும் அதிருப்தி இருக்கு, பல குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து வச்சீங்க, அது உண்மையும் கூட, அது குற்றச்சாட்டுகள் அது உண்மையும் கூட. அப்படி இருந்துமே அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்த பிறகு அந்த அந்த ஒரு ஸ்வெல்லிங் சொல்லுவாங்கல்ல, ஒரு மொமெண்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த மொமெண்டம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. உங்க நண்பர் ஜேவிசி ஒரு கருத்து கணிப்பு பண்ணியிருக்காரு, அது வந்திருக்கு. அந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா நிறைய கருத்து கணிப்பு பண்ணியிருக்கு. எதுலயுமே வந்து ஒரு hands down victory, that is ரொம்ப ஒரு பயங்கரமா ஜெயிக்க போறாங்க. இப்ப 2011 நமக்கு வந்து 2010லயே தெரிஞ்சது, இது கண்டிப்பா இது கூட்டணி வந்து தோக்குது, திமுக தோக்குது, ஆட்சி மாற்றம் நிச்சயம், எவ்வளவு சீட் அப்படின்றதுதான் ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது 2011 பொறுத்தவரையிலும். ஆனால் இந்த முறை ஒண்ணுமே இந்த டஃப் எலெக்ஷனா தானே இருக்கு. ஒருவேளை எடப்பாடி அவர்கள் அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்சர்வ் பண்ண மாட்டேன்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
நீங்க கேட்ட கேள்வி நான் ரெண்டு விதமா பிரிச்சுக்கிறேங்க. முதல் விஷயம், மக்கள் வந்து இப்பெல்லாம் அந்த ஒரு கடந்த 20 ஆண்டுகள்ல ரொம்ப விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. நீங்க உண்மையாலுமே கருத்து கணிப்பு நல்ல முறையில நியூட்ரலா எந்த சார்பும் இல்லாம எடுக்க போனீங்கனாலும் நீங்க எடுக்க போகின்ற காலகட்டம் எது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வாயிலிருந்து நீங்க உண்மையை வரவழைக்க முடியும். அந்த தேர்தல் மூடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடைசி அந்த 2 அல்லது 3 மாதங்கள்ல தான் மக்கள் வந்து அதை அவங்க வெளிப்படுத்துவாங்க. அது வரைக்கும் அமைதியா, அதாவது பேசாம ஓடிட்டு இருக்கிற நதிக்கு கீழே ஒரு பூகம்பம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்க பாட்டுக்கு அமைதியா இருப்பாங்க. இப்ப வந்து கேட்டீங்கன்னா கேட்கிற 10 பேர்ல 3 பேர் என்னம்மா STALIN நல்லா தாங்க பண்றாருமா, ஆனா அங்க உள்ளுக்குள்ள எரிமலை குமுறிக்கிட்டு இருக்கோம். அதை ஏன் நாம இப்ப வெளிப்படுத்தணும்? இவங்களோட ஆட்சி காலம்னு இருக்குது, 8 மாசம் இருக்குது, நம்மள போய் மீடியாவில காமிச்சு, ஏன்னா திமுகவுடைய சட்டம் ஒழுங்குங்கிறது அந்த மாதிரி இருக்குது. வீடு தேடி வருவோம், ஆட்டோவில வந்து வெட்டுவோம், இல்ல உள்ள போந்து கொள்ளுவோம் அப்படிங்கிறப்ப மக்கள் நிச்சயமா சொல்றேன் அந்த மாதிரி வெளிப்படுத்த மாட்டாங்க. நான் அதே நீங்களும் நம்ம கோலாகல சாரும் என் நண்பர் ஜேவிசி எல்லாம் சேர்ந்துதான் அந்த கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, ஒரு ஜனவரி பிப்ரவரி 2026 நீங்க எடுங்க. இன்னைக்கு சொல்றேன், அதை நீங்க வெளியிடுறதுக்கு பயப்படுவீங்க, தயங்குவீங்க. என்ன காரணம்னா 180 இடங்களில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் அப்படின்னு உறுதியா நீங்களே சொல்லுவீங்க. உங்களுக்கு இது என்ன வெளியில்லாமா, தப்பா கிப்பா போயிடுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திடமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணுங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஒரு அதிமுகவுல கடந்த 2 ஆண்டுகளா பெரும் பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனை எல்லாம் இருந்து அதெல்லாம் ஒரு மாதிரி சரி செஞ்சு இன்னைக்கு கட்சி கட்டமைப்பு அப்படிங்கிறது அவரு சாதாரண ஒரு கிளை செயலாளரா சிலுவம்பாளையத்துல ஆரம்பிச்சதுனால கட்சியினுடைய இந்த அடிப்படை கட்டமைப்புங்கிறது அந்த பூத் கமிட்டி அப்படிங்கிற தாரக மந்திரத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கடந்த 4 மாசமா எப்பயாவது சேலம் அவர் வர்றப்ப அடிக்கடி நானும் சந்திக்க போவேன். நமக்கே கேட்டா போர் அடிச்சிடும். அவன் ஏதாவது ஆசையா மாலை பொக்கே ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வருவான். எப்ப அங்க பூத் கமிட்டிக்கு ஏதாவது பூத் கமிட்டி இல்லைங்க, அந்த பூத்துக்கே இப்ப என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 9 பொறுப்பாளர்களை போடுறாங்க. முதல்ல அந்த பூத் கமிட்டிங்கிறது எலெக்ஷன் அப்ப மட்டும்தான் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இருந்தது. இப்ப அது ஒரு நிரந்தர அமைப்பா மாத்தி அதுக்கு ஒரு 9 பொறுப்பாளர்களை போட்டு அதுல பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, ஐடி விங்ல இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க இப்ப ஏன்டா அவரை பார்க்க போறோம்னு தெரிச்சு ஓடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி போனா அந்த பக்கம் பூத் கமிட்டி போட்டியா, ஏன்னா கிளை கழகத்துல இருந்து வந்ததுனால ஒவ்வொரு ஊர் தான். நான் இப்ப ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்க்க போயிருந்தேன். தருமபுரி பாப்பிரெட்டி பக்கத்துல இருந்து வராங்க. அங்க ஏதோ ஒரு பூத் நம்பர் சொல்லி இந்த இதுக்கு போட்டியா, பாக கிளைக்கு போட்டுட்டீங்களா, ஆளை போட்டீங்களா, லிஸ்ட் எங்க செக் பண்ணிட்டீங்களா, பொறுப்பாளர் வந்து உங்களை விசிட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு அந்த அடிப்படை கட்டமைப்பு சரி பண்ணிட்டு வராரு. கடந்த சில தேர்தல்கள் அவருக்கும் கொடுத்த சில பாடங்கள், அந்த அடிப்படையில தான் பாஜக கூட்டணி 3036 வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொன்னவர் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தமிழகத்தில் பாஜகவும் ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி தான், அது ஒரு சுமை அல்ல அப்படிங்கிறது அவரும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு, அதே மாதிரி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முதல் சந்திப்பிலேயே மரியாதைக்குரிய amitshah திரு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பிலேயே amitshah அவர்கள் வெளிப்படையா சொன்னது, mister Palaniswami 2026 for you, 2029 for BJP அப்படின்னு 2 மணி நேரம் 2 பேரும் மனசுட்டு பேசி சில அரசியல் முன்னெடுப்புகளை அங்கேயே அவங்க முடிவு பண்ணிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இங்க வந்தாரு. பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நான் கேள்விப்படுறேன் அவர் மாநிலம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் போறாரு. ஆனா என்ன 2 கட்சி தலைவர்களுக்கு மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நான் ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இனி தமிழகத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்று முன்னெடுக்கிற போராட்டங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில் பாஜகவையும் அதை உள்ள சேர்த்துக்கிட்டு அந்த போராட்டங்களை பண்ணணும் அப்படிங்கிறது வேண்டுகோள். ஆனா அதை நிச்சயமா பண்ணுவாங்க. என்னன்னா இன்னும் வந்து இந்த பாமக வந்து இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, பாமக பிரச்சனையை ரெண்டே வரியில முடிச்சிடுறேங்க. டாக்டருக்கு டெல்லிக்கு பிளைட் ஏறுறத தவிர வேற வழி இல்ல, சேலத்துக்கு ட்ரெயின் ஏறுறத தவிர வேற வழியே கிடையாதுங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, ஒருத்தர் ஒரு பிச்சைக்காரர் பிச்சை கேட்டு வருவாரு, அவர் அந்தாண்ட போயிடுவாரு, எங்க வா, என்ன சொன்னா எங்க வீட்டுல, என்னது இல்லைன்னு சொல்லிட்டாளா, நீங்க வா அப்படின்ட்டு அந்த வந்த உடனே நான் சொல்றேன் இல்ல போ அப்படிம்பாரு. அந்த மாதிரி அங்க டாக்டர் வந்து தன்னுடைய 87 வயசுல எல்லா முடிவும் நாம் எடுக்கணும், அன்புமணி கிட்ட நாம கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள உள்ள இன்டர்னல் பிரச்சனையில அது தன்னுடைய கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இருக்கிறார் வழியா. நான் ஒரு முக்கியமான சோர்ஸ்ல கேள்விப்பட்டேன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அதான் நான் சொன்னேன், குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில ஆடிட்டர் குருமூர்த்தி போய் அவரை சந்திச்சப்ப அங்கிருந்து திரு அமித்ஷா அவர்கள்ட்ட ஏறத்தாழ 25 நிமிடங்கள் பெரிய டாக்டர் வந்து தொலைபேசியில பேசியிருக்கிறப்ப, நான் எங்க வரப்போறேன், நான் உங்க இடத்துக்கு தான் வரப்போறேன், அதுக்கு முன்னாடி என் கட்சியில என்னுடைய நலன் கருதி நான் சில பாதுகாப்புகளை பண்ணிக்கணும், அதை நான் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் மட்டும் நின்னா அது நல்லா இருக்காது, பாமகவிலும் அதுல கூட எடுத்து அதே மாதிரி அங்க ஒரு காலு இங்க ஒரு கண்ணு வச்சுட்டு இருக்கிற தேமுதிகவையும் உரிய முறையில் அவங்ககிட்ட பேசி அவங்களையும் இங்க இழுத்து ஒரு வலுவான கூட்டணி, இன்னும் டைம் இருக்குதுங்க, 10 மாசம் டைம் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புக்காக தான் காத்திருக்கிறார் நினைக்கிறேன். திரு விஜயகாந்த் மரியாதைக்குரிய தமிழக மக்களுடைய மனதில் இன்றும் மறைந்து மறையாம இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் இறுதி நாள் வரைக்கும் அவர் சொன்ன ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அவர் திமுக பல ஆஃபரை கொடுத்து கூட அந்த பக்கம் ஒரு கூட்டணிங்கிற அந்த பக்கமே அவர் திரும்பி பார்க்கல. அவருடைய வாழ்நாளில் அவர் கூட்டணி வச்சது அதிமுக மற்றும் பாஜகவோட அப்படிங்கிறது மரியாதைக்குரிய அந்நியாரர்கள் புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தன்னுடைய வியர்வையை சிந்தி கஷ்டப்பட்டு உண்மையாலுமே நியாயமா வரி கட்டி அதுக்கு மேல தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு அந்த கட்டின கல்யாண மண்டபத்தை இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா இடிஞ்ச எலும்பு கூடு மாதிரி இருக்குது. அந்த இடிச்சது யாரு? கருணாநிதி. அந்த கருணாநிதியோட போய் கூட்டணி வச்சு பாவத்துக்கு நாங்க துணை போறோம், பாவத்துக்கு நாங்க உறுதுணையா இருப்போம்னு போனீங்கன்னா ஓட்ட விழுந்து டைட்டானிக் கப்பல் ஏறி போங்க. உள்ள போறப்ப பார்த்தா நல்லா ஜோரா இருக்கும், முழுக போறீங்கிறது அந்நியார்கிட்ட நான் ரொம்ப கனிவோட மரியாதையோட பணிவோட நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள்ங்க.
இதுல அண்ணாமலையை எப்படி அகாமடேட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு, ஒரு பெரிய கூட்டத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மோடி மேல இருந்த நெகட்டிவ் ஓட்ஸ பாசிட்டிவ் ஓட்டா மாத்தினவரோட பெருமை வந்து அண்ணாமலை சேரும். இப்போ அண்ணாமலை என்டிஏல தான் இருக்காரு, அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்ல, அவர் கட்சியில தான் இருக்காரு, அதுல எந்த மாற்றமும் இல்ல. பட் என்டிஏ அண்ணாமலை எப்படி யூஸ் பண்ண போகுது, எடப்பாடி எப்படி அண்ணாமலை எடப்பாடி எப்படி இது பண்ண போகுது, ஒரு பாயிண்ட்ல சேரணும்ல எங்கேயாவது, அது எப்படி சேர போறாங்க, அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது ஒரு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும் போது அவரை நான் மிக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அவருடைய செயல்பாடுகளை நான் மிக கடுமையா விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறேன், அதுல மாற்று கருத்து இல்லைங்க.
அதையெல்லாம் தாண்டி நான் அன்றும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், Annamalai is a dynamic leader, அது நோ டவுட். பட் என்னன்னா மைல்ஸ் டு கோ, அவர் இன்னும் போக வேண்டிய பாதை, கடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்குது. படிப்படியா வளர்ந்தா தான் அந்த குழந்தை போஷாக்கா வளர முடியுமா ஒழிய, எடுத்த உடனே 4 வயசுலயே நான் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுவோம் அப்படின்னு அந்த குழந்தை நினைச்சதுன்னா அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது திரு அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சில பர்சனலா அவருக்குன்னு தோணுன சில கணக்குகள் அவர் பொலிட்டிக்கல்ல போட்டு பார்த்தாரு. அப்ப மத்திய Bjp அதை அனுமதிச்சது. சரி, ஒரு புதுசா அவர் ட்ரை பண்றாரு, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்க டிவி நேயர்களுக்கு நான் இன்னைக்கு தான் முதல் தடவை அறிமுகமாகறேன்னு நினைக்கிறேன். நான் 20 ஆண்டு காலம் பாஜகவில் பயணித்துள்ளேன். திரு KN Lakshmanan, திரு CP Radhakrishnan, திரு பொன் ராதாகிருஷ்ணன், இல கணேசன். இது இப்போ உள்ள Bjp காரங்களுக்கு நிறைய தெரியாது. ஒரு புகழ்பெற்ற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் இருந்த தலைவரா டாக்டர் கிருபாநிதி, இவங்களுக்கு கீழெல்லாம் நான் பணியாற்றி இருக்கிறேன். திரு KT Raghavan அவர்கள் வந்து இளைஞரணி தலைவரா இருந்தப்ப நான் இளைஞரணி பொதுச் செயலாளராக இருந்தேன். அந்த அடிப்படையில சொல்றேன், அண்ணாமலை நிச்சயமா ஒரு பெரிய ஃபோர்ஸ், அவர் ஒரு டைனமிக் லீடர். பாஜக நிச்சயமா அவர் உரிய முறையில் பயன்படுத்திக்கும். எதிர்வருகின்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவர் நிச்சயமா தமிழகத்தில் எல்லா பக்கமும் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுவார்னு நான் எனக்கு கிடைச்ச தகவல்கள் எனக்கு தெரியுதுங்க. அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு உரிய மத்திய பொறுப்பு கொடுத்து அவரை கௌரவிப்பாங்க. ஆனால் அவருக்கான அரசியல் காலம் என்பது இன்னும் குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 30-35 ஆண்டுகள் இருக்குது அப்படிங்கிறது அவரும் புரிஞ்சுக்கிட்டு, சில எப்படி நான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில தேர்தல்களால பல பாடங்களை கற்றுக்கொண்டார்னு சொல்லணும். அண்ணாமலையும் அந்த மாதிரி பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார். பக்குவப்படுவார். இன்னும் பக்குவப்பட்ட ஒரு தலைவராக நம் முன் விரைவில் ஒரு நல்ல பொறுப்போடு தோன்றுவார் அப்படின்னு நான் நம்புறேன்.
சார், நிகழ்ச்சியோட நிறைவு கரத்துக்கு வந்திருக்கோம். இந்த தேர்தல் வந்து பல ஆஸ்பெக்ட்ல வந்து தமிழகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேர்தலா இருக்கு. இந்த சிறு தொழில் பண்றவங்க, குறு தொழில் பண்றவங்க, ரோட்ல வியாபாரம் செய்யறவங்க, ஆபீஸ்க்கு போறவங்க, இந்த மாதிரி பல பேருக்கு வந்து இந்த தேர்தல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தலா வந்திருக்கு. ஏன் ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் நினைக்கிறீங்க? பேசிக்கா ஏன் ஆட்சி மாற்றம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? சொந்த விருப்பு வெறுப்பை விட்டுவிட்டு அனைவரும் ஒன்றிணைந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும், அதற்கு மக்களும் துணை நிற்க வேண்டும், அல்ல சொந்த விருப்பு வெறுப்புகளை விட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. இதெல்லாம் ஏன் பாக்குறீங்க?
இது ஒரு மக்கள் விரோத ஆட்சிங்கிறதுக்கு ஒரு 4 பாயிண்ட் சொல்றேங்க. மக்களுடைய அடிப்படை தேவை பால் விலை ஏத்தி மக்களுக்கு பால் ஊத்துனது, பால் சப்ளை பண்ணும் ஆவினுக்கே பால் ஊத்துனதுங்க, பஸ் கட்டணத்தை விமான கட்டணம் அளவுக்கு உயர்த்தினது, மின் கட்டணத்தை ஏத்தி எல்லாத்தையும் ஷாக் அடிக்க வச்சது, சொத்து வரியை உயர்த்தி எல்லாத்தையும் ரோட்ல நிக்க வச்சது, வீட்டு வரியை ஏத்தி எல்லாத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வந்தது, பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏத்தி மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சது. இந்த மாதிரி இந்த ஆட்சியுடைய ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. ஒரு பக்கம் இதெல்லாம் இவங்க அதே மாதிரி நாங்க செய்யறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தின வாக்குறுதிகள் இன்னொரு பக்கம்.
ரெண்டாவதுங்க, எல்லாத்துக்கும் மீறி ஒரு ஆட்சியினுடைய முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படிங்கிறது சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சட்டம் ஒழுங்குங்கிறது சந்தி சிரிச்சு, சந்திக்கு மேல நாடு சிறிய வீடு சிரிச்சு, நாடு சிரிச்சு, இன்னைக்கு ஆசியா கண்டமே சிரிக்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான சட்டம் ஒழுங்கு. திமுக ஆட்சிக்கு வந்தா போதை மருந்து கடத்துறவன் டிஜிபியோட டின்னர் சாப்பிடலாம், பெண்களை வந்து கூட்டு பாலியல் இதுக்கு பயன்படுத்தி அவங்கள ஒரு போக பொருளா வந்து விற்பனை பொருளா மாத்திரவன் போய் அமைச்சரோட உட்காந்து பிரியாணி சாப்பிடலாம், இப்படின்னு ஒரு இழித்தனமான ஆட்சி. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களை விட்டுருங்க, இந்த மாதிரி ஒரு குற்ற பின்னணி உடைய யாராவது ஒருவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தப்ப அவர்கிட்ட நீங்க நெருங்கி இருக்க முடியுமா? இல்ல அந்த அமைச்சர்கள் கீழே தான் நெருங்கி இருக்க முடியுமா? அடிப்படையில அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. கடந்த ஆட்சியில் இவங்க சொன்ன வாக்குறுதிகள், அதே மாதிரி கடந்த ஆட்சி நலத்திட்டங்களை எத்தனை நிறுத்திருக்காங்க பாருங்க. நகைக்கடன் அனைவருக்கும் ரத்து இல்லை, மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் இல்லை. அதுல வெறும் ஒரு 1.25 கோடி பேருக்கு கொடுத்துட்டு இன்னும் 1 கோடி பேரை ஏமாத்துறாங்க. விடுபட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். எப்ப கொடுப்ப? இன்னும் 8 மாசத்துல அவங்களுக்கு நீ கொடுக்க போறியா? அந்த உங்ககிட்ட வாங்கின 1.25 கோடி பேரும் உனக்கு ஓட்டு போடாதனாலதான் 2024 வாக்கு சதவீதமே அவங்களுக்கு குறைஞ்சு போச்சு. இந்த 1 கோடி பேர் நீ வந்து ஓட்டு கேட்க வர்றப்ப உனக்கு வந்து தகுதி தெரியல, நோட்டு கொடுக்க வர்றப்ப மட்டும் தகுதி கேட்கிறியா அப்படிங்கிற கோபத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தாலிக்கு தங்கம் இல்லை, கல்வி கடன் ரத்து இல்லை, மாணவ மாணவியருக்கு லேப்டாப் இல்லை, மகளிருக்கு இருசக்கர வாகனம் இல்லை, பிறந்த குழந்தைக்கு பரிசு பொருள் இல்லை, வயதானவருக்கு OAP இல்லை, அன்னமிட்ட அம்மா உணவகம் மூடல், ஏழை உயிர்காத்த அம்மா கிளினிக் மூடல், போக்குவரத்து ஊழியர்களுக்கு போனஸ் இல்லை, ஆசிரியருக்கு சம்பள உயர்வு இல்லை, நீட்டு பிண அரசியல், கேடு கெட்ட பிண அரசியல், நீட்டை வச்சு ஏமாத்தி 26 பிள்ளைங்க அநியாயத்துக்கு செத்து போய் ஆவியா சுத்திட்டு இருக்கிற அந்த ஆவியுடைய பாவம் இந்த பாவியை சும்மா விடாதுங்கிறத திட்டவட்டமா சொல்றேன். அது வெறும் பிண அரசியல் பண்ணாம நீட்டுங்கிறது நம்ம கையில இல்ல, இதுக்கு மத்திய அரசு, நான் மத்திய அரசுன்னு சொல்லுவேன். கருணாநிதி அவர்களே எந்த காலத்திலயும் மத்திய சர்க்கார் பாரு இல்ல மத்திய அரசும் பாரு, இவனுக்கு ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு ஏதோ அதை வந்து கேவலப்படுத்தணும், ஒன்றிய அரசு குன்றிய அரசு காரணம் அப்படிம்பாங்களே, இதுக்கு மத்திய அரசு காரணம் அல்ல, இது உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்தது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 7.5% உள் ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொண்டு வந்ததுனாலதான் வெறும் 4 பேர் 5 பேர் போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கடந்த 4-5 வருடமா 400 அரசு பள்ளியை சேர்ந்த 450 பேருக்கு மேல வெள்ளக்கோட் போட்டு அவங்களுடைய கனவு இன்னைக்கு நனவா இருக்குது. அதே மாதிரி ஒரு சாதாரண கிராமத்துல இருந்து வந்ததுனாலதான் நீர் தண்ணியோடைய இது தெரியும் அப்படின்னு குடிமராமத்து பணி அப்படின்னு கொண்டு வந்து அவர் பண்ணினது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிற ஒரு நல்ல திட்டத்தை காமராஜர் காலத்துல இருந்து நம்ம பேசிட்டு இருந்த திட்டத்தை இன்னைக்கு நினைவு ஆக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த டெல்டாவை வச்சு எப்பயுமே ஒரு அரசியல் பண்ணுவானுங்க. அந்த அரசியல் பண்ணாம இவ்வளவுதானே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னது. மத்திய அரசோட அன்னைக்கு இணக்கமாக பேசி 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது. எய்ம்ஸ் கல்லூரிக்கு வந்து அடிக்கல் நாட்டின இந்த மாதிரி பல நல்ல திட்டங்கள், ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா அப்படிங்கிறது சேலத்துல கொண்டு வந்தது. அதுதான் ஒரே வரியில சொல்றதுன்னா, ஏழரை இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி வேண்டும் என்று தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து இந்த திமுகவை அரபிக்கடலில் தூக்கி எறிந்து இனி திமுக என்ற கட்சியே தமிழக அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடாது என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடு மோடி என்பவரின் கீழ் சுபிட்சமாக இருக்கிறது. நம் வீடு எடப்பாடி என்பவரின் கீழ் நிச்சயமாக சுபிட்சமாக வரப்போகிறது.
சார், கேட்ட உடனே இந்த இன்டர்வியூ ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம். Thank you so much sir.
நன்றிங்க. அதாவது இது கடமைங்க. எங்களை மாதிரி உள்ளவங்க திமுக பண்ற இந்த அட்டூழிய அவலங்களை மக்கள்கிட்ட, பலதரப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்த சாமானியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் சாமானிய தொலைக்காட்சிக்கு இந்த சாமானியனின் அசாதாரணமான வணக்கம்.